அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தக்ஷணாயனம், கிரீஷ்ம ருது, ஆடி மூன்று, ஜூலை பத்தொன்பது சனிக்கிழமை, தேய்பிறை நவமி பிற்பகல் இரண்டரை மணி அளவு வரை. அதன் பிறகு தசமி திதி, பரணி நட்சத்திரம், சூலம் நாம யோகம், கரசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைய விசேஷம் பகுதியில் நம்ம வந்து பரிகாரங்கள் பற்றிய ஒரு ஜோதிட குறிப்பை தெரிந்து கொள்வோம். பரிகாரம் அப்படின்னு சொன்னால் முதல்ல என்ன அப்படின்னு கேட்கும்போது ஒரு பிரச்சனைக்கான தீர்வு என்பதாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். தோஷம்னா என்ன? தோஷத்துக்கு தான் பரிகாரம் செய்கிறோம். இப்போ புரிந்து கொள்வதற்கு இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து கோல்டுன்னு சொன்னால் ஜலதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அவர் வந்து மருத்துவர் இடத்துல போகிறார், சில மருந்துகளை எடுத்துக்கொள்கிறார், காஃப் சிரப்புலாம் குடிக்கிறார், அல்லது வந்து ஒரு கஷாயம் போட்டு குடிக்கிறார் அப்படின்னு சொன்னால் ஆவி பிடிக்கிறார், வேது பிடிக்கிறார்னா அது வந்து சரியாகிறது. அதான் தோஷம், தோஷத்திற்கான பரிகாரம்னா நோய், நோய்க்கான மருத்துவம். அது போல் அதை வந்து நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். தோஷம்னா இப்போ இந்த ஜலதோஷம்னு ஏன் வருது அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து கோல்டாக ஏதாவது சாப்பிட்ருப்போம், நமக்கு வந்து ஒரு தண்ணி மாறி வேறு புது இடத்துக்கு நம்ம போயிருப்போம், மழையில் நனைஞ்சிருப்போம், நல்ல குளிர்ச்சியான காற்றில் பயணம் பண்ணியிருப்போம்னு சொல்லி நிறைய இருக்கிறது இல்லையா? அது போ அதனால நமக்கு வருது. அப்போது நம்முடைய ஜாதகத்தில் தோஷம் எப்படி வருகிறது அப்படின்னு சொன்னால் இதே போல தான் நாம் செய்த வினை பயனால் தான் நமக்கு தோஷங்கள் ஏற்படும், யோகங்கள் ஏற்படும். நம்முடைய அனைத்து பலன்களுக்கும் நற்பலனோ கெடுபலனோ நாம் தான் பொறுப்பு. இது ஆன்மீகம் சம்பந்தமான விஷயமா இருக்கிறதுனால அந்த ஜாதகம் எழுதும் போதே பதவி பூர்வ புண்ணியானாம் அப்படின்னு எழுதுறதுனால பூர்வ ஜென்மத்தில் செய்த நல்லது தீயது போன்ற விஷயத்தை அனுபவிப்பதற்காக இந்த பிறவி, அந்த பலன்தான் இங்கே நமக்கு ஜாதகத்தில் யோகமாகவும் தோஷமாகவும், நல்ல யோகமாகவும் கொடுப்பினையாகவும் நம்முடைய கெடுபலனாகவும் இருக்கக்கூடிய அம்சத்தை பெறுகிறது. அதனால் அதற்குண்டான தீர்வு தான் வந்து பரிகாரம் அப்படின்னு நம்ம சொல்கிறது. அதை முறைப்படி நம்ம செய்யணும். இந்த பரிகாரம் செய்கிறதுல நிறைய தவறுகள் இருக்கிறது. அதனால தான் முழுமையான பலன் வந்து நமக்கு சேருவது கிடையாது. அப்போ பரிகாரத்தை முறைப்படி நம்ம செய்யணும். அதுக்கு முன்னாடி அந்த அந்த பரிகாரம் செய்வதற்கான தோஷம் நமக்கு ஏன் வந்ததுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு செய்தாதான் அந்த பரிகாரம். இப்போ ஒருத்தர் வந்து ஏதோ தவறாக பேசிட்டாருன்னு சொன்னால் அவர்கிட்ட வந்து சாரி கேட்க சொல்லுவாங்க. அப்போது அவர் சாரி கேட்குறாருன்னு சொன்னால் அவர் வந்து அதை உணர்ந்து மன ரீதியாக கேட்டாதான் எதிரில் இருக்கக்கூடியவருக்கு அது வந்து திருப்தி அளிக்கும். அப்போ தான் அவர் வந்து ஏற்றுக்கொள்வார், அந்த பகையானது முடியும், அவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையானது தீரும். அதுதான் சரியான தீர்வாக இருக்கும். அதெல்லாம் எதுவுமே உணராமல் அதெல்லாம் எதுவுமே ஏற்றுக்கொள்ளாமல் நிர்பந்தத்தின் பேரில் அவர் ஜஸ்ட் சாரின்னு சொன்னார்னா அது பலன் தராது. அதுபோல் நம்ம அந்த தோஷம் ஏற்பட்டது நம்மால தான், நாம தான் ஏதோ தவறு செஞ்சுருக்கோம், பாவம் செஞ்சுருக்கோம், அதை உணர்ந்து நம்ம வருந்தணும்.
அப்போ போய் சுவாமி கிட்ட பிராயச்சித்தம் செய்யணும். அப்போ தான் அது பலன் தரும். அதனால் அதை சரியாக புரிஞ்சுக்கணும். அப்போ இதில் ஒரு கேள்வி வரும், நிறைய பேர் கேட்டது, குறிப்பாக நம்ம வீட்டில் இந்த குழந்தைகள், இளைஞர்கள், அவங்க தான் வந்து நிறைய கேள்விகள் கேட்பாங்க. ஏன்னா அதை வந்து முதல்ல நம்ம நிறைய கேட்டால் தான் வந்து நமக்கு ஞானம் வரும். அப்போ தான் நமக்கு பதில் சொல்ல முடியும். சில சமயத்தில் நமக்கு ஒரு பதிலே தெரியாமல் இருக்கும். யாரோ ஒருத்தர்கிட்ட நம்ம கேள்வி கேட்பாங்க, நம்ம பதிலை சொல்லிடுவோம், நம்ம அறியாமலேயே சொல்லுவோம். அப்படிப்பட்ட நிலை இருக்கிறது. அப்படி இந்த இளைஞர் இப்போ இளைஞர்கள் வந்து கேட்ட ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், போன ஜென்மத்தில் செய்த பாவத்திற்கு தானே இப்போ வந்து தோஷம் ஏற்பட்டது, அதற்காக தானே பதவி பூர்வ புண்ணியானம், அதை அனுபவிக்கிறதுக்கு தானே கர்ம வினைக்கான பிறவின்னு சொல்கிறீங்க, அப்பயே தண்டனை கொடுத்துட வேண்டியதானே, அப்போ செய்துட்டு இப்போ எது எப்போ நம்ம செஞ்சோம் என்ன செஞ்சோன்னே தெரியாமல் இருக்கும்போது, ரெண்டாவது இப்போ நல்லது செஞ்சுட்டே இருப்போம், இப்போ ஏன் நம்ம கஷ்டப்படணும்? அப்போ இதுலேருந்து மற்றவங்களுக்கு என்ன தெரியுது, நல்லவங்கெல்லாம் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு தெரியுது இல்லை, தவறான முன்னுதாரணம் ஆகுது இல்லைன்னு கேட்பாங்க. அதற்கு என்ன பதில் சொல்லியிருக்கு சாஸ்திரத்தில் அப்படின்னு கேட்டால், ஒருத்தர் வந்து இப்போது ஒருத்தருக்கு கஷ்டம் கொடுக்குறார், ஒருத்தரை ஏதோ அவர் வந்து அடிக்கிறாருன்னு சொன்னால், இல்லை வந்து கோபத்தில் காயப்படுத்திடுறார், குத்திடுறார், வெட்டிடுறார், இல்லை வந்து கொன்னுடுறாருன்னு சொன்னால், பதிலுக்கு வந்து இவருக்கு மரணத்தை ஏற்படுத்திடலாம். அப்போ சரியாக போயிடுமா அப்படின்னா அதுவே சரியாக போகாது. இருந்தாலும் பரவாயில்லை. ஒருத்தர் வந்து ஆயிரம் பேரை கொன்னுடுறார், மிகப்பெரிய ஒரு பதவியில் இருக்கார், ஒரு பக்கத்து அண்டை நாட்டின் மேலே வந்து சேர்ந்து ஒற்றுமையாக இருந்து வாழறதை விட்டுட்டு போர் தொடுத்து ஆயிரம் பேரை கொல்றாருன்னு வச்சுக்கலாம். அப்போது இவர் ஆயிரம் பேரை கொன்ன முடிவை சர்வாதிகாரியாக இருந்து ஒருத்தர் மட்டும்தான் எடுத்திருக்கார். அப்போது அவருக்கு அந்த பிறவிலே தண்டனை கொடுக்கணும்னா அவர் ஆயிரம் முறை கொல்ல முடியுமா? ஒரே முறை தானே கொல்ல முடியும். அப்போ ஆயிரம் பேர் இறந்ததுக்கும் ஒருத்தர் இங்கே இறந்து போகிறதுக்கும் சமமாக இருக்குமா? அப்போ இவர் ஆயிரம் பிறவி பிறந்து ஒவ்வொரு பிறவியிலையும் கஷ்டப்படணும். இதுதான் பரிகாரத்துக்கான கான்செப்டாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் தோஷம் இருக்குன்னு சொன்னால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். எல்லோருடைய ஜாதகத்திலும் தோஷம் இருக்கும், தோஷம் இல்லாத ஜாதகம் இங்கே கிடையாது. அதை அனுபவிக்கிறதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம். அப்போ அதை ஏற்றுக்கொண்டு நம்ம மனம் மனதார அதை உணர்ந்து நம்ம வந்து பரிகாரம் செய்யும்போது கட்டாயம் எல்லாருக்குமே அந்த பரிகாரம் பலன் தரும். எல்லாருடைய வாழ்க்கை வாழ்க்கையுமே வந்து சுபிக்ஷமாக இருக்கும். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, ராசியில சந்திரன் இருக்கார். அவர் சுகாதிபதி. சுக்கிரன் சாரத்தை பெற்றிருக்கார். அந்த சுக்கிரன் தான் அந்த சுகங்களுக்கான காரகத்துவம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஒரு உலகியல் இன்பங்கள், போகங்கள், ஆசை, அபிலாஷங்கள், சந்தோஷங்கள், இதுக்கெல்லாம் சுக்கிரன் தான்.
அப்படிப்பட்டவருடைய சாரம் கிடைச்சிருக்கு. சந்திரன் நான்காம் அதிபதியாக இருக்கார். இது ஒவ்வொரு மாதமும் நடக்கும். திரும்ப இருபத்தேழு நட்சத்திரம் முடிந்து மறுபடியும் சந்திரன் ராசிக்குள்ள வருவார், பரணி நட்சத்திரத்தில் இருப்பார். ஆனால் அப்போ சுக்கிரன் எங்கே இருக்கார், சாரம் கொடுத்தவர்ன்றதை பார்க்கணும். அந்த சுக்கிரன் இப்போ வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கார் இரண்டாம் இடத்துல. அதனால நீங்கள் வந்து இன்றைக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்ப நபர்களோடு சேர்ந்து சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுடைய அந்த சந்தோஷத்திற்கான காரணம் குடும்ப நபர்களுக்கும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கல்வியில் சிறந்து விளங்கி தேர்ச்சி பெறுவீங்க, அதிக மதிப்பெண் பெறுவீங்க, படிக்கும்போதே வேலை கிடைக்க பெறுவீங்க, வேலையில் ஒரு உயர்வு கிடைக்க பெறுவீங்க, பிஸ்னஸில் குறிப்பிட்ட ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சிருப்பீங்க. உங்களுக்கான ஒரு பொண்ணு கிடைக்கும், பையன் கிடைப்பான், உங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கான ஒரு அனுமதி கிடைக்கும். இப்படி நல்ல விஷயங்கள் நடந்து நீங்கள் சந்தோஷப்படுற நேரத்தில் குடும்ப நபர்களும் சந்தோஷப்படுவார்கள். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு அனுகூல பலனை பெறுவீர்கள். உங்களுடைய பேச்சு இன்றைக்கு இனிமையாக இருக்கும். பேச்சினால பிறருக்கு பலன் கிடைக்கும். பரணி நட்சத்திர அன்பர்கள் ஜென்ம நட்சத்திரம் என்பதை நினைவில் கொண்டிருக்க வேண்டும். நிதானமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய சமயத்தில் நம்ம வந்து ஆலய வழிபாடு செய்யணும், பெரியவர்களிடத்தில் ஆசை பெறணும். அன்றைய நாள் நிதானமாக இருக்கணும். ஆகார நியமத்தை வந்து நம்ம கடைபிடிக்கணும். அதில் தான் சந்திரன் இருக்கார் அப்படின்றது அர்த்தம். அப்ப சந்திரன் தான் மனோகாரகனாகவும் தேககாரகனாகவும் இருக்கார். அதனால் நம்ம அதற்கு முக்கியத்துவம் தரணும். அப்படி தர வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு மிகச்சிறந்த விசேஷமான பலனை பெறுவீங்க. ஏதோ ஒன்றை அச்சீவ் பண்ணுறீங்க, அதனால் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுகிறது. அது முக்கியமான ஒரு மைல்ஸ்டோனாக உங்களுக்கு இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாளில் வந்து நீங்கள் குடும்ப நபர்களுக்காக செலவு செய்து செலவு செய்கிறது, குடும்ப நபர்கள் எல்லாம் சேர்ந்து பயணம் மேற்கொள்வது, ஆன்மீக தல யாத்திரையாக யாத்திரையாகவோ அல்லது வந்து பொழுதுபோக்கு விஷயங்களோ சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடியதோ அப்படி இருக்கலாம். வீட்டுக்கு வந்து நிறைய செலவு பண்ணி ஒரு பொருளை வாங்குறது, வீட்டை அழகுபடுத்துறது, புதுப்பிக்கிறது, இப்படியான விஷயங்கள். கல்யாணம் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் கல்யாண பொண்ணுக்கு வந்து போய் புடவை எடுக்கிறது, ஆபரணங்கள் வாங்குறது, இது சம்பந்தமான விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் நீங்கள் திட்டமிடலாம், தீர்மானிக்கலாம். பரணி கிருத்திகையில் இது போன்ற சில விஷயங்கள்லாம் நம்ம செய்ய மாட்டோம். அதனால் இன்றைக்கு அதெல்லாம் தயார்படுத்தி வச்சுக்கலாம். அதுக்கான பணம்லாம் இன்றைக்கி நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணி வச்சுக்கலாம். அதை எப்படி எங்கே கடை எந்த கடையில் போய் எப்போ வாங்கணும், எப்படிப்பட்டதெல்லாம் வாங்கணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் தீர்மானிக்கலாம். இது போன்ற விஷயங்களை செய்வதற்கு உகந்த நாளாக இருக்குது. கிருத்திகை நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கப் போகின்றது. இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு பயணங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்ல வந்து அந்த பயண நோக்கமானது நிறைவேறும். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. வெளிநாடு சம்பந்தமான ஒரு விஷயத்திலிருந்து உங்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கும். அதே போல் மறந்து போனது, இழந்தது போன்றதை கூட மீண்டும் அடையக்கூடிய யோகமானது உங்களுக்கு இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திர நண்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து முழு கவனத்தோடு இருக்கணும், சுதாரிப்போடு இருக்கணும், நீங்கள் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். அப்படி இருக்கும்போது நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பலனை யாரோ ஒருவர் எடுத்துக்கொள்ள, குறுக்கு வழியில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இருந்தால் நீங்கள் கவனமாக இருந்து அதை தவிர்க்கணும், அதை தடுக்கணும்.
மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், திருப்திகரமாக இருக்கும். தனாதிபதி லாபத்திலிருந்து சுக்கிரன் சாரத்தை பெற்றிருக்கார். பிடிச்ச விஷயங்களை இன்றைக்கு செய்ய முடியும். இன்றைக்கு உங்களுக்கு வந்து கொடுக்கப்படக்கூடிய வேலைகள் அனைத்தையும் இன்வால்மெண்ட்டோட ஒரு ஆத்ம திருப்தியோடு நீங்கள் செய்து முடிப்பீங்க. படிக்கிறதும் கூட இன்றைக்கு பிடிச்சு படிப்பீங்க. இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய செலவுகளும் கூட விரும்பி செய்யக்கூடியதாக இருக்கும். மூத்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள், கை கொடுப்பார்கள். குடும்ப நபர்கள் வந்து உங்களுக்கு நிம்மதி தரக்கூடியவர்களாக இன்றைக்கு இருப்பார்கள். இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நீங்கள் இருக்க போகிறீங்க. அதற்கு அனைத்தும் வந்து சுமூகமாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் நற்பலன் பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் அது பிறரை புண்படுத்தாமல் பிறருக்கு நஷ்டமில்லாமல் இருக்கும்படி பார்த்து கொள்வது நல்லது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. இந்த நாளில் நீங்கள் நினைத்ததை அடைய முடியும். எந்த ஒரு தயக்கமும் பயமும் இல்லாத நபராக நீங்கள் திகழ முடியும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெறுவீர்கள். இன்றைக்கு நீங்கள் படித்த கல்வியோ பெற்ற அனுபவமோ உங்களுக்கு துணையாக இருக்க வேண்டியது அவசியம். கடகராசி அன்பர்களே, இந்த நாளில் வந்து உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கக்கூடிய அம்சமானது இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டிய செயலை செய்து முடிக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. இன்றைய நாளில் இதெல்லாம் செய்யணும்னு ஏற்கனவே திட்டமிட்டு இருந்தால் அதை செஞ்சிட முடியும். ஆனால் ஏற்கனவே திட்டமிட்டவர்களுக்கு அது நடந்தேறும். இன்றைக்கி தான் நீங்கள் வந்து பிளான் பண்ணுறீங்கன்னா அந்த பிளானை வந்து நல்லபடியாக போடுவீங்க. அதன் பிறகு இன்னொரு நாளில் தான் அதை செயல்படுத்த முடியும். அதனால் எப்பயுமே நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்றத வந்து சிந்தித்து வைக்கணும், அதை வந்து எழுதி வைக்கணும், அதற்கான திட்டமிடுதல் செய்து வைக்கணும். அப்படி வச்சிட்டோம்னா அதுக்கான ஒரு நாளை தேடி கொண்டு வந்து இந்த பிரபஞ்சம் பிரபஞ்சம் வந்து நம்மளை கனெக்ட் பண்ணிடும். நம்ம வந்து இலக்கோடு இருக்கணும், இருக்கும்போது பலன் கிடைக்கும். அப்படியான ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். கல்வியில் இன்றைய நாளில் நீங்கள் வந்து அலட்சிய போக்கு கொண்டிருக்கக்கூடாது. பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் உங்களுடைய சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் சரி பண்ணிக்கலாம். சொத்து வாங்கணுன்ற எண்ணம் இருந்தால் இன்றைக்கு போய் பார்க்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. பார்த்த பிறகு நீங்கள் பேசி டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்து போன்ற விஷயங்கள்லாம் நிறைய இருக்கிறது. ஜஸ்ட்டு நீங்கள் மட்டும் இன்றைக்கி போய் பார்த்துட்டு வரீங்களா? இன்னும் நல்ல நாளாக தேர்ந்தெடுத்து குடும்ப நபர்கள் எல்லாரும் போய் பார்த்துட்டு வரலாம். அப்படியான விஷயங்களை செய்யலாம். ஒரு கடை வைக்கணும், ஒரு ஆஃபீஸு, ஒரு ஃபேக்ட்ரி போய் இடம் பார்த்துட்டு வரலாம். அதுபோல் நீங்கள் வந்துட்டு வெளியூர் வெளிநாடு போகணும் அப்படின்னு சொன்னால் அந்த நாடுகளை பற்றியெல்லாம் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதற்கான பயணம் செய்கிறதுக்கான விஷயத்தை தெரிந்து கொள்ளலாம். அங்கே போய் எப்படி இருக்கணும் அப்படின்ற விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். இதெல்லாம் இந்த நாளில் உங்களுக்கு அனுகூல பலனை ஏற்படுத்தும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் வந்து நற்பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. நினைத்ததை நடத்தி முடிக்க முடியும். விரும்பியது கை வந்து சேரக்கூடிய யோகமானது இருக்கிறது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். வேகத்தை மட்டும் தவிர்த்துட்டா போதுமானது. அனைத்தும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும்.
சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்றைக்கு சுறுசுறுப்பாக இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க. ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கார். இருந்தாலும் கூட முழுமையான தொய்வு கெடுபலன் அது கிடையாது. சூரிய சந்திரால் ரெண்டு பேருக்குமே முழுமையான மறைவு அப்படின்னு சொல்கிறது, அஷ்டமாதிபத்தியம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அவ்வளோவாக கிடையாது. ஏன்னா ஒரே ஒரு வீடு தான் அவங்களுக்கு இருக்குது அப்படின்றது. ரெண்டாவது, சூரியன் வந்து சந்திரனுடைய வீட்டில் இப்போ இருக்கார். அதனால் இந்த காலம் வந்து சூரியன் பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய இந்த ஆடி மாதம் பெரிய அளவிற்கு உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்காது. சூரியனே சுத்தமாக உங்களுக்கு அனுகூலமாக இல்லை, பலனே இல்லை அப்படின்ற நிலை கிடையாது. கொஞ்சம் வந்து நீங்கள் நிறைய முயற்சி செய்து அதன் பிறகு பலன் அடையிற மாதிரி இருக்கும். பாடுபட்டு பலன் அடையிற மாதிரி இருக்கும். அதிக நேரம் வேலை செய்யக்கூடியதாக இருக்கும், அதிக நேரம் படிக்கக்கூடியதாக இருக்கும். சூரியன் அஸ்தமித்த பிறகு மாலை நேரத்தில் நிறைய பணி உங்களுக்கு வரும். மாலை நேரத்தில் நீங்கள் வேலையே செஞ்சது கிடையாது. அதை வந்து நண்பர்களோடு பேசுறது, பொழுதுபோக்கு விஷயங்களை ஈடுபடுத்துறது, அல்லது சில பேர் கோயிலுக்கு போகிறது அப்படி தான் வச்சுருக்கீங்கன்னா இப்போ ஈவினிங்கில் கூட நீங்கள் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதத்தில் ஈவினிங்கில் கூட நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அதை செய்யும்போது கட்டாயம் அது உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். மக நட்சத்திர நண்பர்களுக்கு மகத்தான பலன் இந்த நாளில் கிடைக்கப் போகின்றது. இன்றைய நாளில் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கிடைக்கும், என்ன பேசுகிறீங்களோ அதை வந்து செஞ்சு முடிக்க முடியும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும், ஆனால் நிதானமாக இருக்கணும். ஆசை எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு வந்து ஆர்வம், முயற்சி, உழைப்பு இருக்கணும். அப்படி இருக்கும்போது பலன் கிடைக்கும். அதை நம்முடைய முயற்சியை விட உழைப்பை விட ஆசை அதிகமாக இருக்கும்போது அவ்வளோ பலன் கிடைக்காது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். உங்களை விட வயதில் பெரியவர்கள் குறைந்த பதவியில் இருந்தாலும் கூட பரவாயில்லை, அவர்களுக்கு கட்டாயம் மரியாதை கொடுக்க வேண்டும். அதான் நம்முடைய ஒரு மரபாக இருக்கிறது. இதை மட்டும் நீங்கள் கடைபிடித்தா போதும், இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, இது சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. எட்டுல சந்திரன் இருக்கார், சுக்கிரன் சாரத்தை பெற்றிருக்கார். அதனால் அந்த கேளிக்கை, பொழுதுபோக்கு, வீண் செலவு, ஆடம்பரம் போன்ற விஷயங்களை மட்டும் இன்றைக்கு கட்டாயம் நீங்கள் தவிர்க்கணும். பருவ வயதில் இருக்கக்கூடியவர்கள் வந்து எதிர்பாலினத்தவரிடத்துல கவனமாக இருக்கணும். மிக அதிகமான விலை கொடுத்து பொருட்களை வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்ற தகுதி இருக்கக்கூடியவர்களுக்கு ஓகே. அதற்கான செல்வம் குறைவாக இருக்கக்கூடியவர்கள் வந்து அதை கடன் வாங்கியாவது செஞ்சிடணும் அப்படின்ற எண்ணத்தை தவிர்க்கணும். இந்த விஷயங்கள்ல இன்றைய நாளில் கவனமாக இருந்தால் போதுமானது. சந்திராஷ்டமத்தினால வேறு கெடுதல் ஏதும் உங்களுக்கு ஏற்படாது. உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம நாளாகவே இருந்தாலும் கூட நீங்கள் வந்து திட்டமிட்டு ஒவ்வொரு அடியையும் சரியாக எடுத்து வைக்கிறீங்க, கவனமாக இருக்கிறீங்க, நேர்மையாக இருக்கிறீங்கன்னா நல்ல பலன் நடக்கும். அஸ்த நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் செய்யக்கூடிய செயலில் லயித்து இருக்கணும். என்ன பேசுகிறீங்கன்றது உங்களுக்கு தெரிந்து தான் நீங்கள் பேசணும். சிந்தித்து பிறகு நீங்கள் பேசணும். எங்கே சைன் பண்ணுறீங்க, வேலை செய்யும்போது அந்த வேலையை சரியாக செய்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கவனத்தோடு இருந்தால் போதுமானது. பிரச்சனை எதுவும் கிடையாது, வேலைகள்லாம் நடந்துடும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் மிகுதியாக இருக்கிறது. கவனமாக நிதானமாக இருங்க. கோபதாபத்தை கட்டுப்படுத்தணும். ஆத்திரப்படுறது, உணர்ச்சி வசப்படுறது, தன்னுடைய பலவீனத்தை, தன்னுடைய ரகசியங்களை வந்து பிறரிடத்துல சொல்றது போன்ற விஷயங்கள்லாம் இன்றைக்கு தப்பித்தவரையும் செய்துவிடக்கூடாது. துளாராசி அன்பர்களே, இது நன்னாளாக இருக்கிறது. ஏழுல சந்திரன் இருந்து ராசியை பார்க்கிறார். சுக்கிரன் சாரம் பெற்று பார்க்கிறார். சுக்கிரனே பார்க்குற மாதிரி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு கிரகம் ஒரு வீட்டில் இருக்கும்போது அந்த ஸ்தானம் சம்பந்தமான ஆதிபத்திய பலனை செய்யும். எந்த கிரகத்தோட சாரத்தில் இருக்கிறதோ அந்த கிரகம் சம்பந்தமான பலனை செய்யும். அப்படி எடுத்து பார்க்கும்போது அதுக்கு நிறைய எண்ணம் இருக்குது. இன்றைய நாளில் அந்த ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கார். அப்போ திருமண சம்பந்தமான விஷயங்கள். சுக்கிரன் சாரத்தை பெற்றிருக்கார், அவர் கலத்திரக்காரகன். அதனால் இன்றைய நாள் திருமண விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்க போகிறது. அந்த கலத்திராதிபதி இப்போ லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதனால இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாள் அப்படின்னு சொல்லலாம். திருமண விஷயங்கள் கை கொடுக்கும். திருமணமான தம்பதிகள் அந்யோன்யமாக இருப்பீர்கள். திருமணமான தம்பதிகளுக்குடைய கருத்து வேறுபாடு, பிரச்சனை, பிரிந்து போகலான்ற என்ன இருந்தால் கூட இன்றைக்கு உட்கார்ந்து பேசினா அதெல்லாம் சரியாக போயிடும். ராசிக்கும் குரு பார்வை கிடைக்கிறது. ஏழாம் இடத்துல சந்திரனும் சுக்கிரன் சாரம் பெற்றிருக்கார். ஏழு குடையவரும் பதினொன்றில் இருக்கார். அதனால் கேதுவோடு சேர்ந்திருக்கார். அந்த பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய வந்து ஒருத்தருக்கு இரண்டாவது திருமணம் இளைய தாரம்னு சொன்னால் கேதுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால அது வந்து கெட்டுருச்சுன்னு அர்த்தம். ஏழாம் இடம் பலமாக இருக்குன்னு அர்த்தம். அதனால் திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்குது. மனமானவர்கள் வந்து அந்யோன்யமாக இருக்க முடியும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. ஆனால் யாரிடத்துல எந்த அளவிற்கு நம்ம வச்சுக்கணும், எந்த அளவிற்கு பேசணும், எவ்வளோ தூரத்துக்கு நம்ம கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கலாம், அதெல்லாம் ஒரு லிமிட் இருக்குது. பெரியவங்களுக்கு அது தெரியும். சில பேருக்கு தெரியாததுனால தான் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். இன்றைக்கு அதை மெயின்டைன் பண்ணணும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. இன்றைக்கு நினைத்ததை அடைய முடியும். இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு பிறரையும் கூட உங்கள் வசப்படுத்த முடியும். அதாவது ஒன்று நல்லா வரும், நம்ம எல்லாம் சேர்ந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி கூட்டு முயற்சியாக நீங்கள் வந்து பலனை அடைய முடியும். விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு விசேஷமான பலன் இருக்கிறது. உங்களுடைய கல்வி அறிவு உங்களுக்கு கை கொடுக்க போகின்றது. விருச்சிக ராசி அன்பர்களே, ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கார். ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது எதிரிகளை கூட வெல்ல முடியும். நீங்கள் நினைத்ததை அடைய முடியும். ஆறாம் இடம் சொல்லக்கூடியது வந்து சந்திர பலத்தை மிகுதியாக தரக்கூடிய இடமாக இருக்கிறது. அப்படி இருந்து சுக்கிரன் சாரத்தை பெற்றிருக்கார். வைராக்கியம் இருக்கும், மனோதிடம் இருக்கும், மனதில் உறுதி இருக்கும். சுக்கிரன் வந்து கட்டாயம் ஜாதகத்தில் நல்லா இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அப்போதான் ஒருத்தர் வந்து இந்த இந்த உலகத்தில் வந்து எல்லாவற்றையும் அனுபவிக்க முடியும். அதற்குண்டான விருப்பமும் இருக்கும், அதற்குண்டான முயற்சியை செய்து அந்த நிலையும் அடைவார். சுக்கிரன் கெட்டுட்டாருன்னா ஒன்றும் விருப்பம் இருக்காது. சில பேர் கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போயிருக்கும். ஒரு சில பேருக்கு சுக்கிரன் வந்து இப்படி அப்படி பாதி பாதியாக இருக்கும். அப்போ கல்யாணம் ஆகும், ஆனால் தன்னுடைய வாழ்க்கை துணையோடு இருக்க மாட்டாங்க. சண்டை போட்டு பிரிஞ்சிடுறதோ அல்லது வந்து கல்யாணம் உடனே அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடச்சிரும், வெளியூர் போயிடுவாங்க, வெளிநாடு போயிடுவாங்க. இப்படியாக அவர்களுக்கு பலன் ஏற்படும். அப்படிப்பட்ட சுக்கிரன் இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்கார். ஏழுலேருந்து ராசியை பார்த்துட்டு இருக்கார்.
சந்திரனுக்கு சாரம் கொடுத்துருக்கார். சந்திரன் ஆறில் இருக்கார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு வந்து மனதில் உறுதி இருக்கும். பெரிய விஷயங்கள்லாம் கூட நீங்கள் செய்ய முடியும். பெரிய விஷயங்களில் திருமணம் ஒன்று, பிள்ளைகளுடைய பேர பிள்ளைகளுடைய திருமண விஷயங்களை பேசணும், ஆரம்பிக்கணும், அதற்காக எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணணும், எல்லார்கிட்டையும் பேசி ஒத்துக்க வைக்கணும் போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யலாம். நல்ல பலன் பெறுவீர்கள். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கும். இன்றைக்கு புத்திசாலித்தனமாக இருப்பீர்கள். உங்களுடைய ஞானம், உங்களுடைய அறிவு, அந்த உள்ளுணர்வு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு போட்டிகள் இருந்தாலும் வெற்றி பெற முடியும். குறிப்பாக அனுஷ நட்சத்திரத்தில் இருந்து யாரெல்லாம் உடல் உழைப்பு செய்கிறீர்களோ அவர்களுக்கு பலன் கிடைக்கும். யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வேலையாட்கள் வந்து சாதகமாக இருப்பாங்க. யாரெல்லாம் வந்து ஒரு தனித்துறையில் இருக்கிறீர்களோ, விளையாட்டு கலை சம்பந்தமான துறையில், அவர்களுக்கு வாய்ப்பு தேடி வரக்கூடிய யோகமானது இருக்கிறது. கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. ஆனால் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். வேகம் இருக்கக்கூடாது. நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒரு ஒர்க்கை வந்து செஞ்சு முடித்து கொண்டு போய் கொடுக்குறீங்க, தப்பாக இருக்குது மீண்டும் செய்யணும்னா கூட சரி அப்படின்னு சொல்லி நீங்கள் செய்யணும். கோபித்து கொள்ளக்கூடாது. அதனால் இந்த வேலையே வேண்டான்னு சொல்லக்கூடாது. அப்படியாக நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். தனுராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு வழிபாடு, தானம், தர்மம், ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப ஈடுபாடு கொண்டு இருப்பீங்க. ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருக்கார், ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கார். ராசியாதிபதி குரு ராசியை பார்த்து கொண்டு இருக்கார். அந்த சந்திரனுக்கு சுக்கிரன் சாரம் கிடைக்கிறது. அதனால நிறைய பூஜைகள் பண்ணணும், கோயிலுக்கு போகணும், அபிஷேகம் பார்க்கணும், சுவாமிக்கு நல்ல அலங்காரம் பண்ணணும், இப்படிப்பட்ட எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வரும். அப்படியே இதில் இன்னொரு அடுத்த கட்டம் என்னன்னு சொன்னால், பிறருக்கு வந்து அன்னதானம் பண்ணணும், பிறருக்கு வஸ்திரம்லாம் வாங்கி கொடுக்கணும், கஷ்டப்படக்கூடிய பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுக்கணும். அதுபோல் திருமண வயது வந்தும் கூட திருமணம் செய்ய முடியாமல் கஷ்டப்படக்கூடிய பெற்றோர் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் அந்த பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யணும். இப்படிப்பட்ட எண்ணமானது வரும். உங்களுக்கு ஒரு பரோபகார சிந்தனை வரும். தான தர்மம் செய்யணுன்ற எண்ணமானது இன்றைக்கு ஏற்படும். அதனால் அந்த எண்ணம் வந்து உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தும். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கப் போகிறது. உங்களுடைய சுய தேவைகள் பூர்த்தியாகி பிறருக்கு உதவக்கூடிய அளவிற்கு முன்னேறுவீர்கள். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் நல்ல பலன் உண்டு. ஆனால் முழுக்க முழுக்க பிறருடைய நலனில் அக்கறை கொண்டிருக்கிறது. அதுபோல் எந்த ஒரு விஷயத்திலும் கவனமாக இருக்கிறது, அதை கடைபிடிக்கணும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்க போகிறது. இன்றைக்கு நினைத்ததை செய்து முடிக்க போறீங்க. இந்த நாளில் தடை எதுவுமே இருக்காது. அரசாங்க அனுகூலம் வேணும், அரசு அதிகாரிகளுடைய ஒரு கையொப்பம் வேணும், அனுமதி வேணும். இருந்தால் தான் உங்கள் பிஸ்னஸ், உங்களுடைய கல்வின்னு சொன்னால் இன்றைய நாள் அதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யலாம், அந்த பலன் கிடைக்கும்.
மகர ராசி அன்பர்களே, நான்காம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் சாரம் பெற்றிருக்கார். சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கார். ஒரு மனை வாங்கணும், வாங்கிய மனையில் வீடு கட்டணும், வாகனம் வாங்கணும் போன்ற விஷயங்களெல்லாம் இன்றைய நாளை நீங்கள் திட்டமிடலாம், தீர்மானிக்கலாம். இதெல்லாம் செய்யணும்னு சொன்ன, இதெல்லாம் கிடைக்கணும்னு சொன்னால் இந்த விஷயம் மட்டும் போதாது, ராசியாதிபதியும் பலமாக இருக்கணும். அவரும் இப்போ மூன்றாம் இடத்துல இருக்கார். அதனால் காரிய ஜெயம் உங்களுக்கு கிடைக்கிறது. ஆறில் குருவும் எட்டில் செவ்வாயும் இருக்காங்க. அப்போ கடன் வேணும்னா கிடைக்கும். அப்போ கடன் வாங்கி கையில் இருக்கக்கூடிய பொருளையும் கொண்டு நீங்கள் ஒரு மனை வாங்க முடியும். கடன் வாங்கி மனையில் வீடு கட்ட முடியும், அல்லது கடன் வாங்கி கட்டப்பட்ட வீட்டை வாங்க முடியும். இதற்கான முயற்சிகள்லாம் தாராளமாக நீங்கள் செய்யலாம். ரெண்டில் ராகு எட்டில் கேது இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சில பேர் நினச்சிட்டு இருக்கீங்க. எட்டில் கேது இருந்தால் தவறான முடிவு தான் எடுப்போம், தேவையில்லாத விஷயத்தெல்லாம் போய் மாட்டிப்போன்ட்டு. அப்போ இந்த ஒன்றரை வருஷ காலமும் எதுவுமே செய்ய முடியாமல் போயிடும். அப்படி கிடையாது. இந்த கிரகங்கள் ரெண்டு எட்டில் ராகு கேது இருந்தால் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அந்த குடும்ப விஷயத்தில், பேச்சு விஷயத்தில், பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ராகுனால கேது எட்டில் இருக்கிறதுனால தோல்விகள் ஏற்படும் போது அதை ஏற்றுக்கொள்ளணும், பக்குவமாக இருக்கணும். நம்ம வந்து அவசர முடிவுகள்லாம் எடுக்கக்கூடாது. அதுபோல் வந்து மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, மிகப்பெரிய பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள்லாம் சட்டுன்னு முடிவு பண்ணக்கூடாது. இதெல்லாம் சரிதான். ஆனால் இப்போ நான்காம் இடம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, சுக்கிரன் சாதகமாக இருக்கார். கடன் வாங்கக்கூடிய யோகம் குருவினால் வருகிறது. கடன் வாங்கி நல்ல விஷயங்களை செய்கிறதுக்கு எந்த ஒரு தடையும் இல்லை. யாருக்கு இப்படிப்பட்ட எண்ணம் இருக்கிறதோ, தொடர்பு இருக்கிறதோ, முயற்சி செய்கிறீர்களோ அவர்களுக்கு இன்றைய நாள் பலன் கிடைக்கும். உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு வெளியூர் போகிறது, வேறு இடத்துக்கு போய் செட்டில் ஆகிறது, டிரான்ஸ்ஃபர் வேணும்னா கேட்கறது, வீடு மாற்றம் செய்கிறது, இதெல்லாம் அனுகூலமாக இருக்குது. திருவோண நட்சத்திர நண்பர்களுக்கு திருப்பம் தரக்கூடிய பலன் ஏற்படுகிறது. இன்றைய நாளில் நீங்கள் வந்து யாரோ ஒருத்தர் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, உங்களுக்கு நல்ல ரிலேஷன், அவங்களோட சண்டை சச்சரவு போட்டு பேசாமல் இருக்கீங்கன்னா இன்றைக்கு அவங்கள பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் நீங்கள் பேசுவீர்கள். இழந்த பிரிந்த நபர்கள், அந்த நட்பு அதெல்லாம் மீண்டும் அடையக்கூடிய யோகமானது இருக்கிறது. அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. ஆனால் இன்றைய நாளை நீங்கள் யாரையும் எதற்காகவும் கோபித்து கொள்ளக்கூடாது. குறிப்பாக பிறரை வந்து கண்டிக்க தண்டிக்க கூடாது. கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து முயற்சி, உங்களுடைய முயற்சி அவ்வளோ சிறப்பாக இருக்கும். நீங்கள் எதற்காக இன்றைய நாளில் எழுந்து கொள்கிறீர்களோ, எழுந்த உடனே திட்டமிடுகிறீர்களோ அதை அடைவீர்கள். மிக முக்கியமாக இன்றைய நாளில் சொந்த காலில் நான் நிற்கணும். இது நாள் வரைக்கும் அம்மா அப்பா வந்து என்னை பார்த்துக்கிட்டாங்க, அல்லது மூத்த சகோதரர்கள் பார்த்துக்கிட்டாங்க, நண்பர்கள் ஹெல்ப் பண்ணாங்க, சில பேருக்கு சொந்தக்காரங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறேன். இதன் பிறகு நான் சொந்த காலில் நிற்கணும் அப்படின்ற எண்ணம் இருந்தால் கட்டாயம் அதற்கு ஒரு வழி கிடைக்கும், வாய்ப்பு கிடைக்கும், வேலை கிடைக்கும், ஒரு பிஸ்னஸ் செய்யக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கும்.
படிச்சுட்டே வேலை செய்யக்கூடிய யோகமானது கூட ஏற்படும். அப்படியாக இன்றைக்கு உங்களுடைய பலத்தை நீங்கள் உணர முடியும், உங்களுடைய திறமையை வெளிப்படுத்த முடியும். நல்லதொரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. ஆனால் நிதானமாக பொறுமையாக இருந்து எல்லாவற்றையும் நீங்கள் வந்து சாதித்துக்கணும். வேகத்தை மட்டும் தவிர்க்கணும். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. இன்றைய நாள் நினைச்சதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. சதயம்னு சொல்லும்போது ராகு அதற்கு உண்டானவர். அந்த ராகு ராசியிலிருந்து குருவால் பார்க்கப்படுறார். இன்றைக்கி முயற்சி ஸ்தானம் பலமாக இருந்து சந்திரனுக்கு சுக்கிரன் சாரம் கிடைக்கிறது. அதனால் இன்றைய நாளில் பெரிய விஷயங்கள் கூட நல்ல விஷயங்களை நீங்கள் வந்து திட்டமிடலாம். உங்களுடைய இலக்கு எது அப்படின்றத நீங்கள் தீர்மானிக்கலாம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் ஆகார நியமத்தை கை கொள்ளணும். ரொம்ப லேசியாக ரொம்ப சோம்பலாக இருக்கிறத கொஞ்சம் தவிர்க்கணும். உங்களுடைய பணிக்கு பிறரை ஏவக்கூடாது. நீங்களாக முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலைகளை செய்து கொள்ள இன்றைய நாளில் நீங்கள் பழகணும். இதெல்லாம் உங்களுக்கு நல்லது. மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து சந்தோஷம் தரக்கூடிய, முன்னேற்றம் தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. ஐந்தாம் அதிபதி சந்திரன் குடும்பத்தில் இருந்து, குடும்பஸ்தானத்தில் இருந்து சுக்கிரன் சாரத்தை பெறுகிறார். குடும்பத்தில் சந்தோஷம் ஒற்றுமை இருக்கும். பிள்ளைகளால் அந்த சந்தோஷம் வரும். பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ராசியில் சனி இருக்கார், ஜென்ம சனி காலம். அப்போது குடும்பத்தில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுறது, நண்பர்கள், உறவினர்கள், உடன் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வந்து நல்ல விஷயங்களை சொல்லும்போது கேட்டுக்கிறது, அவர்களுடைய வெற்றியில் நீங்கள் போய் கலந்துக்கிட்டு கொண்டாடுறது, அதெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்தால் மட்டும்தான் நீங்கள் சந்தோஷப்படுவேன்னு சொன்னால் ஜென்ம சனி காலத்தில் சந்தோஷம் குறைவாக இருக்கும். பிறருடைய சந்தோஷத்தையும் கூட கொண்டாடலாம் அப்படின்னு போகும்போது அப்பப்போ சந்தோஷமாக இருப்பீங்க. அதுவே ஜென்ம சனிக்கு ஒரு பரிகாரமாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் வந்து தெய்வ பக்தியோடு அல்லது கருணை உள்ளத்தோடு தர்ம குணத்தோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் எடுத்த பணியை செய்து முடிப்பீர்கள். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் கடு கடுமையான உழைப்பும் விடாமுயற்சியும் இருக்கணும். நல்ல திறமை இருக்கணும். எவ்வளவுக்கு அளவு நீங்கள் திறமைசாலியோ அந்த அளவிற்கு இன்றைக்கு பலன் கிடைக்கும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு கிருத்திகை. இது ஆடி மாதம்ன்றதுனால நாளைக்கு வரக்கூடிய கிருத்திகை ஆடி கிருத்திகை இல்லை. ஆடி மாதத்தில் வர கிருத்திகை தான். ஆனால் ஆடி கிருத்திகை நம்ம விசேஷமாக கொண்டாடுவோம் இல்லையா? அது வந்து இந்த மாதத்திலே மறுபடியும் வரப்போகின்றது. இந்த மாதத்தின் கடைசியில் இன்னொரு கிருத்திகை வரும். அது வந்து ஆடி கிருத்திகை. நாளைக்கு வந்து மாதந்தோறும் வரக்கூடிய மாத கிருத்திகையாக இருக்கிறது. நாளை நாளில் கிருத்திகை விரதம் இருக்க முருகப்பெருமானை வழிபட தயாராகும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.